அமைச்சர் திரு ஜார்ஜ் யோ அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர். அவர்தான் சிங்கப்பூரிலே ஏப்ரல் மாதம் இந்த நூலை வெளியிட்டார்கள். அவர் உரையையெல்லாம் பார்த்தீர்கள். அவர் பல முறை இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், செட்டிநாடுக்கு வந்திருக்கிறார். என்னுடைய வீட்டில் 2 நாட்கள் தங்கியிருக்கிறார். அவருக்கு இந்தியா மீது அளவில்லாத காதல், அன்பு, இந்தியர்கள் மீது அளவில்லாத அன்பு என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அவர் சிங்கப்பூரிலே இந்த நூலை வெளியிட்டு உரையாற்றியது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கான்சல் ஜெனரல் அவர்களை, I request you to convey our thanks to Mr. George Yeo. Singapore தமிழர்கள் 200 ஆண்டுகால வரலாறு இருக்கிறது. இப்போ 2025 இருக்கிறோம். அங்கே 1824 மக்கள் கணக்கெடுப்பு சென்சஸ் நடந்தபோது இந்தியர்களை எண்ணியிருக்கிறார்கள். இந்தியர்கள் இவ்வளவு என்று குறிப்பிருக்கிறது. 200 ஆண்டுகளாக இந்திய வம்சாவளியினர் அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அதிலே தமிழர்கள் நிறைய இருக்கிறார்கள். மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களும் மற்ற மொழி பேசுபவர்களும் இருக்கிறார்கள். அதில் சிங்கப்பூருடைய ஒஃபிஷியல் லாங்குவேஜ், அலுவல் மொழியாக தமிழ் இருப்பதால் இந்தியர்களில் தமிழர்கள் தான் தலையாக இருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த பெருமை. இங்கே இந்த துண்டு திரைப்படத்தை பார்த்தீர்கள். இங்கே இருக்கிற மாதிரி தான் லிட்டில் இந்தியா, இதை விட வசதியாக செழிப்பாக இருக்கிறது. நம்மை போலத்தான் அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் நம்மை விட வசதியாக செழிப்பாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். லிட்டில் இந்தியா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சிங்கப்பூருக்கு சென்றவர்களெல்லாம் லிட்டில் இந்தியாவுக்கு போகாமல் இருக்க முடியாது. எங்கே போனாலும் எங்கே வாங்கினாலும் முஸ்தாஃபாவுக்கு போகாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி பனானா லீஃப் ரெஸ்டாரண்ட் என்று புதுவயலை சார்ந்த செல்லப்பன் அவர்கள் தான் பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உணவு விடுதியிலே ஒரு வேளையாவது சாப்பிடாமல் இருக்க முடியாது. இப்போ எல்லா நிறுவனங்களும் சிங்கப்பூரிலே கிளை திறந்திருக்கிறார்கள்.
நல்லி எல்லா துணிக்கடையும் அங்கே கிளை திறந்திருக்கிறார்கள். எல்லா உணவகங்களும் இருக்கிறது. ஜூனியர் குப்பண்ணா பார்த்துருப்பீங்க, அஞ்சப்பர் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை போல சிங்கப்பூர் வாழ்க்கையில் இந்தியர்களுடைய மிகப்பெரிய பங்கு என்னென்றால், மத வேறுபாடுகள் இல்லாமல் இந்திய மதங்களை எல்லாம் அங்கே பின்பற்றி வருகிறார்கள். முதல்ல உருவான கோயில் என்பது மாரியம்மன் கோயில். இப்போ எல்லாருக்கும் உலக புகழ்பெற்ற கோயில் தண்டாயுதபாணி கோயில். தைப்பூசம் அங்கே மிகப்பெரிய விழா. திருச்செந்தூரில் நடப்பதற்கு ஈடாக தைப்பூச விழா கொண்டாடப்படுகிறது. அதில் மற்ற இனத்தவர்களும் மற்ற நாட்டவர்களும் கலந்து கொள்கிறார்கள். குறிப்பாக சீனர்கள் கலந்து கொள்கிறார்கள். தண்டாயுதபாணி கோயில், மாரியம்மன் கோயிலுக்கு சீனர்கள் நிறைய வருகிறார்கள். அந்த அளவுக்கு மத ஒற்றுமை சிங்கப்பூரிலே இருப்பதை நான் பார்த்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த லிட்டில் இந்தியாவை பற்றி ஒரு நூல் எழுத வேண்டும் என்று அன்பிற்குரிய சகோதரி சவுந்தரநாயகி விரும்பிய போது எனக்கு சொன்னார்கள். வாழ்த்தினேன். இப்போ நூல் வெளிவந்திருக்கிறது. அந்த நூலை எல்லாரும் வாங்க வேண்டும். காரணம், நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய வரலாற்றை அங்கே பிரதிபலிக்கிறது. நம்ம அவர்கள் எப்படி பிரதிபலிக்கிறார்களோ அவர்களை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த நூலை நான் பாராட்டுகிறேன். அந்த நூலுக்கு பல பேரிடம் அவர் தொடர்பு கொண்டு தகவல்களை, தரவுகளை சேகரித்திருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே நூல்கள் வந்திருக்கின்றன. அந்த நூல்களிலிருந்து மேற்கோள் காட்டி, ஆதாரம் காட்டி தன்னுடைய நூலை வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலினுடைய முக்கிய அம்சமே புகைப்படங்கள் தான். வார்த்தைகளை விட படங்கள் தான் அதிகம். அந்த படங்கள் வார்த்தையை விட துல்லியமாக, அழுத்தமாக லிட்டில் இந்தியாவை நமக்கு வெளிக்காட்டுகிறது. அதற்காக அவருடைய முயற்சியை நான் பாராட்டுகிறேன். அவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 9வது நூல் என்று சொன்னார்கள். 9 நிற்கப்படாது. அவருக்கு இளம் வயது தான், நிறைய நூல்களை எழுத வேண்டும்.
இந்தியர்கள் எப்படி வாழ்கிறார்கள், சிங்கப்பூர் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதையெல்லாம் எழுத வேண்டும், தமிழிலே எழுத வேண்டும், ஆங்கிலத்தில் எழுத வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி, மீண்டும் அவரை பாராட்டி, நூலாசிரியரை பாராட்டி, இந்த நூலை மிகுந்த மகிழ்ச்சியோடு சென்னையிலே வெளியிடுகிறேன் என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
Sir, request you stay on for 1 minute.
Okay.
I'd like to just get you a book which